அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு உங்க வாழ்க்கையில புதிய நபர் உங்க வாழ்க்கையில வரப்போறாங்க அதுலையும் குறிப்பா வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நிச்சயம் இது நடக்கும் குரு

இருக்கீ உங்க ஏஜ் அறுபதா இருந்தாலும் சரி உங்க ஏஜ் இருபதா இருந்தாலும் சரி எந்த ஒரு உறவுமே நம்மளோட தொடர்பில் இல்லைன்னா கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கும் நம்ம ஒருத்தவங்க கிட்ட பேசுறோம் பேசும்போது நம்ம எப்படி ஒரு அன்பு அவங்க கிட்ட எதிர்பார்க்கிறோமோ அதே அன்ப அந்த உறவும் தேடும் நம்மளால முடியல பேச முடியல அப்படின்னு நினைக்கும் அந்த உறவு கிட்ட இருந்து மட்டும் நமக்கு அன்பு கிடைக்கும் நினைச்சு ஏமாறுறோம் பாருங்க அதுதான் பிரச்சனை முதல் பிரச்சனை நிறைய துலாம் ராசி அன்பர்கள் அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புக்காக இயங்கிறது ஒன்னு இந்த அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லைன்னு நினைக்கிறது ரெண்டு மூன்றாவது முக்கியமான விஷயம் அன்பால காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது எது உண்மையான அன்புன்னு நிறைய துலாம் ராசி அன்பர்கள் ஃபைண்ட் அவுட் பண்றதுக்குள்ளேயே வயசாயிடுது ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறமாவது ஒரு நல்ல அன்பை பாக்குறாங்களான்னா கிடையாது துலாம் ராசிக்காரர்களுடைய மூன்றாம் வீடு குருவுடைய வீடு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களே தவிர முன்னேற்றம் அடைந்ததா பெருசா வாய்ப்பு இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்ல கிட்டத்தட்ட பத்தாண்டுக்கு மேல இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்கள் நிறைய பேரு நிறைய அவமானத்தை ஏன் சந்திக்கிறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில ஒரு ரோபோ மாதிரி கண்டினியூஸா ஓடிக்கிட்டே இருக்காங்க நிறைய வேலை பார்த்துட்டே இருக்காங்க ஆனா அவங்க சந்திக்கிறது எல்லாமே வெறும் அவமானம்தான் ஏதோ ஒரு நட்பு ஏதோ ஒரு உறவு கலை சாய்ந்த நம்ம பிரச்சனைகளை கொஞ்ச நேரம் சொல்லணும்னு நினைக்கிறோம் துலாம் ராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட வாழ்ந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுடைய பிரச்சனை என்னன்னா மனவியாதி இந்த அஷ்டமத்துல போய் குரு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் மன ரீதியான கஷ்டங்களை அதிகமா ஏற்படுத்துவார் அது என்ன மன ரீதியான பிரச்சனைகள்னு வெளியில யார்கிட்டயும் சொல்ல கூட முடியாது நிறைய துலாம் ராசி அன்பர்கள் ஒரு தப்பான முடிவெடுக்கறாங்க தப்பான ஒரு கைட்லைன்ஸ்குள்ள போறாங்க பண விரயம் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய சொல்ல கேட்கறதுக்கும் ஆள் இல்லை அவங்களை இத சொல்லு சொல்லி கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை அன்புக்காக இயங்குறாங்க நல்ல வேலை பணம் காசு ஒரு நல்ல கார்ல உட்காந்து சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க அந்த சாப்பாடு இருந்தாலுமே உணவு இல்லையேன்னு வேதனைப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆறாம் பாவகமான ருணரோக சதுரஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் யார்கிட்ட போய் க்ளோஸா பழகினாலும் பிரச்சனை அந்த க்ளோஸா போய் அட்வான்டேஜ் எடுத்தா சிக்கல் இல்ல இவங்கதான் நமக்கு பெஸ்ட்னு நினைச்சு பழகலான்னு போனாலும் அதுலேயும் பிரச்சனை பேச மாட்டேங்கிறாங்க எந்த ரூபத்துல எதை ஆசைப்பட்டாலும் சரி நடக்க மாட்டேங்குது எல்லாம் துலாம் ராசி இது பொருந்தும் செக் பண்ணி துலாம் ராசி என்பர்கள் வாழ்க்கையில எந்த இடத்திலுமே சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்களை நடத்தவும் முடியாது நான் வேலையில இருக்கேன் இந்த வேலைங்கிற வட்டத்துல இருக்கேன் இனிமே நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சாலும் உங்களால செய்யவே முடியாது குடும்பத்துல இருந்தா என்ன நான் நினச்சாலும் செய்ய முடியாது உங்க வாழ்க்கைய உங்களுக்காக வாழவே முடியாது அவ்வளவு ஒரு டஃபான ஒரு வட்டத்துக்குள்ள வாழறீங்க காரணம் என்னன்னா உங்க நான்காம் இடம் சுக தாயார் ஸ்தானம் சனி பகவானுடையது இரண்டாம் இடம் செவ்வாயுடைய வீடு நீங்க ஒரு படி யோசிச்சு தைரியமா தைரியமாக எடுத்தீங்கன்னா உடம்பு கொஞ்சம் படுத்தும் அதையும் மீறி முடிவெடுத்தீங்கன்னா கலத்திர ஸ்தானமும் செவ்வாயோடையது திருமண வாழ்க்கை வேணான்னு உங்க ஆப்போசிட் பார்ட்டி உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க நம்பி ஏமாத்துவாங்க ஒருத்தவங்க நம்ம கூடவே டிராவல் பண்ணுவாங்க ஆனா நம்மள நல்லா நம்ப வச்சு ஏமாத்துவாங்க இவங்களை விட்டா வேற யாரும் இல்ல அப்படின்னு நம்மளை சுத்தி உள்ள அத்தனை உறவுகளையும் உதறிட்டு நமக்கு க்ளோஸா இருக்க நண்பர்களையும் உதறிவிட்டு இவங்க பக்கத்துல போய் நின்று சொன்னால் சொன்னா ஆர்யூன்னு கேட்டுருவாங்க அந்த வழியை அதிகமாக துலாம் ராசி அன்பர்கள் அனுபவிச்சிட்டு இருக்காங்க கடன் இருக்கா அடைச்சிடுறேன் பிரச்சனை இருக்கா அதை சரி பண்ணிடுறேன் ஒரு தவறு நடக்குது நல்லா புரிஞ்சுக்கோங்க அந்த தவறு நடக்குது அப்படின்னு உணர்ந்து தெரிஞ்சு அதை அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க பாருங்க அதுதான் துலாம் ராசி அன்பர்கள் வேற வழி கிடையாது ஏன்னா என்னுடைய அன்பு அவங்க தவறு செஞ்சாலும் நான் என்ன பண்ண முடியும் வேடிக்கை தான் பார்க்க முடியும் இருப்பாங்க இவங்க தவறு ஒரு துலாம் ராசி அன்பர்கள் தவறு அந்த தவறுக்கான காரணம் என்னன்னா ஆப்போசிட்ல உள்ளவங்க அந்த தவறுக்கு உறுதுணையா இருக்காங்க காரணம் என்னன்னா இவங்க கண்டுக்கல இந்த தவற செய்ய தூண்றவங்களே அவங்கதான் நான் இன்னைக்கு ஹோட்டல்ல போய் சாப்பிடறேன்னா என்ன காரணம் எனக்கு வீட்டுல சமைச்சு போட ஆள் இல்ல இப்படி துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல நண்பர்கள் நல்ல நட்பு இவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியே ஆகணும்னு மற்றவங்களுக்காக நீங்க சில இடங்கள்ல கடன் வாங்கி கொடுத்து கடைசி நேரத்துல கைவிலங்கு உங்களுக்கு மாற்ற நிலைமையில கொண்டு போய் விட்டுருவாங்க ஜாமீன் கையெழுத்து போட்டு எவ்வளவு பிரச்சனை என்னென்ன மாதிரியான ஒரு மனிதன் புது புது பிரச்சனையை அனுபவிக்க முடியுமோ டிக்ஷனரியோ ஜாதகத்தையோ எடுத்து பார்க்கவே வேண்டாம் துலாம் கன்ஃபார்மா இருப்பாங்க அவங்க அவ்வளவு பிரச்சனைகள் புதுசு புதுசா நோய்கள் வருதுன்னு சொல்லுவாங்க புதுசு புதுசா பிரச்சனைகளை சந்திக்கிற வங்க துலாம் ராசிக்காரர்கள் மன அழுத்தம் மனவலி சொல்லி மீள முடியாது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நிச்சயமா சிறப்பா இருக்கும் அதுக்கு காரணம் ஒரு நட்பு ஒரு உறவு உங்க வாழ்க்கையில வரப்போகுது இது ஆரம்பத்துல நட்பா இருக்கலாம் ஆனா ஏற்கனவே எவ்வளவு நட்பு எவ்வளவு உறவு என் வாழ்க்கையில வந்துட்டு போயிடுச்சு இதுக்கப்புறமும் அடி வாங்கறதுக்கு எனக்கு சக்தியே இல்லை என் மனசுல இடம் இல்லை பறவம் போறவெல்லாம் என்னை ஏமாத்திட்டு போறான் பணத்தால அன்பால ஏன் என் பெயரை வச்சு கூட என் பிஸ்னஸை ஏமாத்திட்டு போயிட்டாங்க இது நட்பு பண்ணா கூட பரவாயில்ல சொந்த உறவுகள் சொந்த உறவுகளே சொல்லிக்க முடியாத சில பிரச்சனைகளை பண்ணும்போது அந்த மனசு ரணம் இருக்கு பாருங்க முதுகலை வாழைப்பழத்தில் ஊசி ஏத்துற மாதிரி சைலண்டா பிரச்சனைகளை நம்ம கிட்ட இன்க்ளூட் பண்ணிட்டு போயிடுவாங்க துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சியில முதல் முறையா கேது பகவான் பதினொன்றாம் பாவகமான லாபஸ்தானத்துக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழிச்சு இந்த லாபஸ்தானத்துக்கு வர இப்போ கிடைக்கக்கூடிய நட்பும் உறவும் உங்க வாழ்க்கையில நிலைத்திருக்கும் அடுத்த பதினெட்டு மாசத்துக்கு இது நடக்க போகுது இந்த நேரத்துல ஞான காரகனான கேது பகவான் நல்ல வாழ்க்கையில உட்கார வச்சு உங்களுக்கு என்ன மனசை டச் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்க கூடிய அன்பான லைஃப்ல கொடுக்க போறார் இதுக்கு பக்கபலமா ராகுவும் இருக்க போறார் அந்த ராகுவும் உங்களுக்கு ஏன் நல்லது பண்ண போறார் அப்படின்னா இந்த ராகுவுக்கு குருவுடைய பாக்கிய பார்வை கிடைக்குது குருவுடைய அவருடைய பார்வையினால் ராகுவும் உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகிறார் அதை விட தாண்டி அவங்க உண்மையிலேயே நமக்கு வருத்தபலா அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு ராகு பகவான் சப்போர்ட்டிவாக இருக்க போகிறார் என்னையா சனி பகவானும் ஆறாம் பாவகத்தில் அமரப்போகிறார் ஸோ எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல பரிசை நல்ல வாய்ப்பை கண்டிப்பா உங்க வாழ்க்கையில் கொடுக்க உபயோகப்படுத்திக்கோங்க வாழ்க்கையில நமக்கு கொடுக்க கூடிய ஒரு சின்ன வாய்ப்புகளாக இருந்தால் கூட ஒரு சின்ன அட்வைஸா இருந்தால் கூட நம்ம வாழ்க்கையில விடக்கூடிய ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாக கூட இருக்கட்டும் இல்ல நமக்கு லிஃப்ட் கொடுக்க கூடிய ஒரு அமைப்பாக இருக்கட்டுமே இதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க வாழ்க்கைய உங்களுக்கு உண்டானதா வசமாக்கிக்கோங்க இப்போயாவது இனிமேலாவது உங்களுக்காக வாழ்க்கை வரைக்கும் இந்த பிரபஞ்சத்துக்காக மத்தவங்களுக்காக உங்க கூட இருக்கவங்களுக்காக வாழ்ந்தது போதும் நல்லது எப்பயாவது தான் வாழ்க்கையில நடக்கும் ஒன்பதுல குரு பொதுவா சொல்லுவாங்க இல்லையா ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு அந்த காலகட்டம் உங்களுக்கு இப்போ வந்திருக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல வந்த மருந்து யோக பலன்களை கொடுக்க போறார் வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க செய்ய நினைச்சதெல்லாம் இனிமே செஞ்சு வாழ்க்கையில வெற்றி காண்பீங்க உங்களுக்கு வரக்கூடிய உறவு உங்களுக்கானதா மாத்திக்கோங்க வீடியோல சொல்லி இருந்த பலன்கள் உச்சார பலன்கள் இதுவரும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும் மீது எண்பது சதவீதம் உங்க தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்